The world here well. you don't want நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவருமாய் இருக்கிற கொலோசியர் முதல் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் ஸ்டாண்டர்ட் ஆயில் கம்பெனி பெட்ரோலியத்தை முதல் முதலாக சுத்தப்படுத்த தொடங்கிய போது அதிலிருந்து கருப்பு நிற பொருள் ஒன்று கடைசியாக கிடைத்தது அந்த பொருள் பிசு பிசுப்பாகவும் துர்நாற்றம் நிறைந்ததாகவும் இருந்தது அதை என்ன செய்வதென்றே தெரியவில்லை பெரிய தலைவலியாக மாறிப்போனது குழி தோண்டி புதைத்து

பாதிப்பற்ற வெள்ளை நிற பொருள் ஒன்றை காண்பித்தார் மேலும் அவர் இந்த வெள்ளையான பொருளினால் என்னென்ன நன்மைகள் எல்லாம் இருக்கிறது என்று பட்டியலிட்டார் என்றார் சரி இதை எப்படி தயாரிப்பது என்று கேட்டார் நீங்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்த அந்த கருப்பு நிற கழிவு பொருளை வைத்துத்தான் இதை தயாரித்திருக்கிறேன் என்றார் ஆம் பிரியமானவர்களே நாமும் பிரயோஜனமற்றவர்களாகவும் எந்த ஒரு நற்கிரியைக்கும் ஆகாதவர்களாகவும் தான் இருந்தோம் பாவத்தில் மறித்து போனவர்களாகவும் காணப்பட்டோம் அந்த கழிவு பொருளை போல நாற்றமான வாழ்க்கையாக நம்முடைய வாழ்க்கை இருந்தது ஆனால் ஏசு கிறிஸ்து நம் உள்ளத்தில் வந்த பின்பு நம் வாழ்வை மாற்றினார் நாற்றமாய் இருந்த வாழ்வை வாசமாக மாற்றினார் இயேசு நம் உள்ளத்தில் வரும்போது நம்மை அவர் சுத்திகரிக்கிறார் நம்மை புது படைப்பாக மாற்றுகிறார் நம் வாழ்க்கை அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாறுகிறது சமாரிய ஸ்திரீ இயேசுவை சந்திக்கும் முன்பு பாவமான அவளுடைய பிரயோஜனமற்ற வாழ்க்கையாகத்தான் அவளுடைய வாழ்க்கை இருந்தது ஆனால் இயேசு அவளை சந்தித்த பின்பு அவளுடைய பாவத்தை சுட்டி காண்பித்தார் அவளுடைய வாழ்க்கை மாற்றப்பட்டது அவள் மட்டுமல்ல ஊரார் அனைவரும் கத்தரை ஏற்றுக் கொண்டார்கள் அதை போலவே கதரேனருடைய நாட்டிலே ஒரு மனிதன் பிசாசுகளினால் ஆட்கொள்ளப்பட்டு கல்லறைக்கு துரத்தி விடப்பட்டிருந்தான் அவன் சமுதாயத்தில் யாருக்குமே வேண்டாதவனாகத்தான் இருந்தான் அவனை கண்டாலே எல்லாரும் ஓடி ஒழியும் அளவுக்கு அவன் கொடூரமானவனாக இருந்தான் அவனை இயேசு கண்டார் பிசாசுகளை அதட்டி வெளியேற்றினார் அதுவரை கூச்சலிட்டு கொண்டும் கல்லுகளினாலே தன்னை காயப்படுத்தி கொண்டும் இருந்த அவன் இப்போது வஸ்திரம் தரித்து சொஸ்த புத்தி உள்ளவனாக இயேசு வண்டையிலே உட்கார்ந்திருந்தான் மேலும் அவன் இறங்கி செய்தவைகளை தன் அறிவிக்கும் சுவிசேஷகனாக மாறினான் எல்லாராலும் நான் புறக்கணிக்கப்படுகிறேன் உதாசீனப்படுத்தப்படுகிறேன் என்று நீங்கள் நினைக்கலாம் ஏசு கிறிஸ்துவுக்கு உங்கள் வாழ்க்கையில் இடம் கொடுத்து பாருங்கள் அவர் உங்களை முற்றிலும் புது படைப்பாக அநேகருக்கு ஆசீர்வாதமானதாக மாற்றுவார் உங்கள் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும் God bless you. Have a godly day.